மிர்தாத் அவங்களோட குரல் ரொம்ப அமைதியா தான் இருந்துச்சு. ஆனா அது துறவிகளோட மனசுல ஒரு பெரிய புயலையே கிளப்பிடுச்சுங்க.
ஆமா.
அந்த மலை வீட்ல கேட்ட ஆழமான வார்த்தைகளுக்கு பிறகு மடாலயத்துக்கு திரும்பின துறவிகளுக்கு என்ன ஆச்சு, அத பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம் சரி.
நம்மகிட்ட இருக்கிற அந்த மிர்தாதின் ஞானமும் மடாலயத்தில் குழப்பமும் பகுதியில இருந்து சில விஷயங்களை பார்க்கலாம். அந்த மடாலயத்தோட அமைதி களைஞ்சு போன அந்த நேரத்துக்குள்ள நாம இப்ப போகலாம்.
நிச்சயமா. அந்த மலைவீட்டு சந்திப்புங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, அது ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்கு.
ஆமா.
துறவிங்க வெறும் வார்த்தைகளை கேட்டுட்டு வரல, அவங்களோட நம்பிக்கைகள், அவங்க வாழ்க்கையோட அடித்தளம், அதையே கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு அனுபவத்தோட திரும்பி வராங்க.
ஓஹோ.
அவங்க மடாலயத்தோட வாசலை மிதிக்கும்போது அது பழைய மடாலயம் இல்ல, அவங்களும் பழைய துறவிகளா இல்ல, உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு ம், மாறிப்போச்சு.
சரி, இந்த மாற்றத்தோட வெவ்வேறு முகங்களை, அதோட ஆழத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்க்கலாம். ஒரே தூண்டுதல் தான், ஆனா எவ்ளோ விதமான எதிர்வினைகள் வருது பாருங்க.
ஆமா, அது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்.
இத புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். முதல்ல அந்த துறவிகள் எல்லாம் கூட்டா அனுபவிச்ச அந்த மன உளைச்சல் பத்தி பேசுவோம். அவங்க மடாலயத்துக்கு திரும்பினதும் என்ன நடக்குது?
அவங்க திரும்பி வராங்க, ஆனா முழுசா இல்ல. உடல் மடாலயத்துல இருக்கு, ஆனா மனசு இன்னும் அந்த மலை வீட்லயும் மிர்தாத் சொன்ன வார்த்தைகளோட தாக்கத்திலயும் சுத்திட்டு இருக்கு.
ம், புரியுது.
அவங்களோட தினசரி ஜபங்கள், மடாலய வேலைகள் எல்லாமே வெறும் சடங்கு மாதிரி ஆயிடுது. அதுல உயிர் இல்ல. அந்த மங்கலான வெளிச்சத்துல அவங்களோட குழப்பம் நிறைஞ்ச முகங்களை நம்ம நினைச்சு பார்க்கலாம். உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு வெறுமை, ஒரு அமைதியின்மை.
அந்த மடாலய மணி வழக்கம் போல அடிச்சாலும் அந்த சத்தம் கூட அவங்க மனசுல இருக்கிற கொந்தளிப்போட ஒரு முரண்பாடா கோணிருக்கும் இல்லையா?
கரெக்ட், நிச்சயமா அப்படிதான்.
அவங்களோட பழக்கமான அமைதி போயிருச்சு. உள்ளுக்குள்ள மிர்தாத் சொன்ன அந்த பரவுங்கள் பரவுங்கள் அப்படிங்கிற கட்டளை திருப்பி திருப்பி ஒலிச்சிட்டே இருக்கு.
ம்
பல வருஷமா அவங்க கட்டி வச்ச அந்த பாதுகாப்பான பழக்கப்பட்ட உலகம் கொஞ்சம் கொஞ்சமா கரையிற மாதிரி ஒரு தவிப்பு. இது சாதாரண சோர்வு இல்லையே.
இல்லவே இல்ல. இது வெறும் மனக்குழப்பம் அப்படிங்கறத தாண்டி ரொம்ப ஆழமானது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு ஆன்மீக போராட்டத்தோட இல்லைன்னா ஒரு புதிய விழிப்போட ஆரம்ப கட்டம்னு சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா. இத்தனை காலம் எதை வேதவாக்கா நம்பி வாழ்ந்தாங்களோ அது கேள்விக்குள்ளாக்கப்படும் போது வர்ற ஒரு தவிர்க்க முடியாத உள்வலி இது. நம்ம கால் கீழ இருந்த தர நழுவுற மாதிரி ஒரு ஃபீலிங். பழைய அடையாளங்கள் உடையும் போது வர்ற தவிப்பு.
இந்த உணர்வு நம்ம பலருக்கும் ஏதாவது ஒரு நேரத்துல ஏற்பட்டிருக்கும். இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க கூட யோசிக்கலாம். ஏதாவது ஒரு புத்தகம், ஒரு சந்திப்பு, இல்ல சில வார்த்தைகள் உங்க உலக பார்வையே அசைச்சு பார்த்து ஒரு பழக்கமான அமைதிய போக்கி அதே சமயம் ஒரு புதிய தெரியாத திசைய நோக்குன ஒரு தேடலை தூண்டுன அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
ம்
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு யோசிச்சு பாருங்களேன்.
ஆனா எல்லாரும் இந்த உள் போராட்டத்தை ஒரே மாதிரி எடுத்துக்கிறது இல்ல. குறிப்பா அதிகாரத்துல இருக்கிறவங்க.
ஆமா, அங்கதான் கதை ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வருது. மடாலயத்தோட தலைவர் சமாதத்தோட எதிர்வினை இதுக்கு நேர்மாறா இருக்கு.
ஆமாம்ல.
அவர் இந்த மாற்றத்தை ஒரு பயமுறுத்தலா பாக்குறாரு.
சரிதான். சமாதம் இந்த அலையை எப்படியாவது தடுக்கணும்னு நினைக்கிறாரு. மிர்தாதோட செல்வாக்கு, துறவிகள் மத்தியில அவருக்கு கிடைக்கிற கவனம், அவர் பேசுற அந்த புது புரட்சிகரமான கருத்துகள், இதெல்லாம் சமாதத்தோட அதிகாரத்துக்கு ஆபத்தா தெரியுது.
ம்.
தன்னோட கட்டுப்பாடு போயிடும், இத்தனை காலம் கட்டிக்காத்த மடாலய ஒழுங்கு சீர்குழைஞ்சிடும்னு பயப்படுறாரு. ஒரு மாதிரி பதட்டம் அவருக்கு.
இது அதிகாரத்தோட இயல்பான எதிர்வினை தான். புதுசா ஒரு வெளிச்சம் வரும்போது ஏற்கனவே இருக்கிற அமைப்புகள் அதை தங்களோட இருப்புக்கு ஆபத்தா பாக்குறது வரலாறு முழுக்க நாம பாக்குற ஒண்ணு.
சரிதான்.
சமாதம் தன்னோட பதவியையும் கட்டுப்பாட்டையும் மடாலயத்தோட மரபுகளையும் காப்பாத்த நினைக்கிறாரு. அந்த பாதுகாப்பின்மை அவரை கொஞ்சம் தீவிரமான முடிவுகளை எடுக்க வைக்குது.
அதோட வெளிப்பாடுதான் அந்த ரகசிய கூட்டம் இல்லையா? மத்த சில மூத்த துறவிகளோட சேர்ந்து மிர்தாதை எப்படியாவது மடாலயத்தை விட்டு வெளியேத்தணும்னு திட்டம் போடுறாரு.
ஆமா.
இங்க எனக்கு தோன்ற ஒரு வரி ரொம்ப சரியா இருக்கு. ஒளி பிறக்கும் பொழுது இருள் பயப்படும். அதுதான் சமாதத்தோட மனநிலை.
ம்.
ஆனா ஆன்மீக பாதையில இவ்ளோ உயரத்துல இருக்கிற ஒருத்தருக்கு இப்படி ஒரு உலகியல் சார்ந்த பயம் வரலாமா?
ம். இது ஒரு நல்ல கேள்வி. ஆனா ஆன்மீக பாதைங்கிறது நேர்கோட்டுல போறதில்ல. அதுல ஏற்ற இறக்கங்கள், சோதனைகள் எல்லாமே உண்டு. அதிகாரம், பதவி இதெல்லாம் பெரிய ஆன்மீகவாதிகளையும் சோதிக்கக்கூடிய விஷயங்கள் தான்.
ம்.
சமாதாத்தோட செயல்களுக்கு பின்னால இருக்கிற அந்த பாதுகாப்பின்மை, அதிகாரம் போயிடுமோங்கிற பயம், அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு சைக்கலாஜிக்கல் அம்சம்.
ஆமா.
இது வெறும் சமாதாத்தோட தனிப்பட்ட பயம்னு மட்டும் சொல்லிட முடியாது. நிறுவப்பட்ட மத அதிகாரத்துக்கும் அதோட கட்டுப்பாடுகளை மீறி வர்ற புதிய ஆன்மீக ஞானத்துக்கும் இடையில காலங்காலமா நடக்கிற போராட்டத்தோட ஒரு குறியீடா கூட இதை பார்க்கலாம். ஏன் புது உண்மைகள் அதிகார மையங்களுக்கு எப்பவுமே ஒரு சவாலா இருக்குதுங்கிற கேள்விக்கும் இதுல பதில் இருக்கு.
சரி, இது ஒரு பக்கம். சமாதம் இப்படி பயத்திலையும் அதிகாரத்தை காப்பாத்துற முயற்சிலையும் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் முற்றிலும் வேற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இன்னொரு துறவி கிட்ட ஒரு உள்மாற்றம் நிகழுது. நரோண்டா கிட்ட என்ன நடக்குது?
இதுதான் இந்த பகுதியில ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரே நிகழ்வு, அதே வார்த்தைகள் தான், ஆனா எவ்வளவு எதிரெதிர் விளைவுகள் பாருங்க.
ஆமாம், சமாதம் பயத்தால சுருங்கி தற்காப்பில பின்வாங்கும்போது நரோண்டா அந்த வார்த்தைகள்ல ஒரு புதிய வாய்ப்பை பாக்குறாரு. அவர் பயத்தை எதிர்கொண்டு அதை நோக்கிய ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. இது ஆச்சரியமா இருக்கே. அப்போ நரோண்டா மிர்தாதோட வார்த்தைகள்ல குழப்பத்தை மட்டும் உணரல.
இல்ல,
அந்த குழப்பத்துக்கு அந்த பக்கம் ஒரு புதிய திறப்ப, ஒரு புதிய ஒளிய அவர் உணர்றாரு. அது அவரை பயமுறுத்தல, ஆனா ஒரு தீவிரமான தேடலுக்குள்ள இழுக்குது.
அதேதான்.
அதனாலதான் மடாலயமே தூங்கிட்டு இருக்கிற அந்த ராத்திரி நேரத்துல அவர் தனியா மிர்தாத பார்க்க போறார். அந்த காட்சி மனசுக்குள்ள ஓடுது. அந்த ராத்திரியோட அமைதி, மடாலயத்தோட நீளமான நிழல்கள், அதுக்கு நடுவுல மெதுவா நடந்து போற நரோண்டாவோட உருவம்.
அந்த பயணம் ரொம்ப முக்கியமானது. அது வெறும் ரெண்டு பேர் சந்திக்கிற ஒரு பயணம் மட்டும் இல்ல, அது உண்மையை தேடுற ஒரு ஆன்மாவோட அகப்பயணம், ஒரு தனிப்பட்ட யாத்திரை மாதிரி.
ம்.
சமூகம், மரபுகள், பயம்னு எல்லாத்தோட நிழல்களையும் தாண்டி ஒளிய தேடி போற பயணம் அது. அவரோட ஒவ்வொரு அடியும் அவர் தாண்டி வந்த தயக்கங்களையும் அவருக்குள்ள வளர்ற தைரியத்தையும் காட்டுற மாதிரி இருக்கு.
அதனால தான் நாம இப்படி கூட சொல்லலாம், மத்தவங்க பயத்தால ஒதுங்குனாங்க, ஆனா நரோண்டா அதே பயத்துல இருந்து விழிச்சுக்கிட்டாரு. இந்த ஆச்சரியமான வேறுபாட்டுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஏன் சிலருக்கு ஒரு சவால் சுவரா தெரியுது, சிலருக்கு அதுவே வாசலா தெரியுது?
இதுக்கு ஒரே பதில் சொல்லிட முடியாது. ஒருத்தரோட உள்மனசோட தயார் நிலை, இதுக்கு முன்னாடி இருந்த அனுபவங்கள், உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிற தாகத்தோட தீவிரம், அகங்காரத்தோட பிடி எவ்வளவு கம்மியா இருக்கு, இப்படி பல காரணங்கள் இருக்கலாம்.
ஓகே.
ரொண்ட ஒருவேளை அந்த நேரத்துல உண்மையை எதிர்கொள்ள தன்னோட பழைய நம்பிக்கைகளை மறுபரிசீலனை செய்ய தயாரா இருந்திருக்கலாம். அவர் மாற்றத்தை ஒரு பயமா பார்க்கல, ஆனா ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு படியா பார்த்திருக்காரு. அவர் உண்மையை தேடுற ஒருத்தரோட சிறந்த எடுத்துக்காட்டு.
அப்போ அந்த தேடுதலாளர் நெரோண்டா மிர்தாது போய் சேர்றாரு. அந்த ராத்திரி சந்திப்புல என்ன நடக்குது? மிர்தாத் அவருக்கு என்ன சொல்றாரு? இது நிச்சயமா அந்த பகுதியோட ஆன்மீக உச்சமா இருக்கணும்.
நிச்சயமா. நரோண்டா மனசுல இருக்கிற குழப்பங்களோடவும் ஒரு தேடலோடவும் மிர்தாத பாக்குறாரு, ஒரு வழிகாட்டுதலை எதிர்பார்க்கறாரு. அப்போ மிர்தாத் சுதந்திரம்ங்கிற விஷயத்த பத்தி ரொம்ப ஆழமான ஆனா வழக்கத்துக்கு மாறான ஒரு உண்மையை சொல்றாரு. இதுதான் அந்த உரையாடலோட மையம்.
மிர்தாத் என்ன சொல்றாரு? உண்மையான சுதந்திரம்ங்கிறது ஏதோ ஒரு இடத்திலிருந்தோ சில பேர்கிட்ட இருந்தோ இல்ல ஒரு சூழ்நிலையிலிருந்தோ வெளியே போறதில்லன்னு சொல்றாரா?
ஆமா, அது ஒரு தப்பித்தல் இல்ல.
அப்போ என்னவாம்?
உண்மையான சுதந்திரம்ங்கிறது நாம இருக்கிற நிலைமையிலேயே எல்லாத்தோடையும் எல்லா நிலைமைகளோடும் இணக்கமா ஒன்னா இருக்கிறது தான். அது இடத்த மாத்துறது சம்பந்தப்பட்டது இல்ல. அது நம்மளோட உள்பார்வைய, நம்ம மனப்பான்மைய, நம்ம உணர்வு நிலைய மாத்துறது பத்தினது.
இது நான் சுதந்திரம் பத்தி நினைச்சதுக்கு முற்றிலும் வேற மாதிரி இருக்கே.
ஆமா, இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, மிர்தாத் சுதந்திரம்ங்கிற கான்செப்டையே மாத்தி சொல்றாரு. நம்ம பொதுவா சுதந்திரம்னா சங்கிலிய உடைக்கிறது, ஜெயில்ல இருந்து வெளியே வர்றது, கட்டுப்பாட்டுல இருந்து தப்பிக்கிறதுன்னு தான் நினைக்கிறோம்.
ஆமா.
ஆனா மிர்தாத் சொல்றத பார்த்தா உண்மையான சுதந்திரம் வெளியில இல்ல, அது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கு. நாம இருக்கிற இடத்துலயே, சந்திக்கிற சூழ்நிலையிலேயே எல்லாத்தையும் அதோட உண்மையான தன்மையில, அதோட ஒளியில பாக்குறது தான் உண்மையான விடுதலைன்னு சொல்றாரு. இது ஒரு புரட்சிகரமான பார்வைதான்.
அதனாலதான் அந்த அத்தியாயத்துல வர்ற வரி மனச தொடுது. சுதந்திரம் பறந்து போவதல்ல, அனைத்திலும் ஒளி காண்பதே அது. எவ்ளோ ஆழமான கருத்து.
ஆமா.
வெளிப்புற சுதந்திரம், அதாவது நம்ம சூழ்நிலைய இடத்த மாத்துறதுக்கும், அக சுதந்திரம், அதாவது அந்த சூழ்நிலைய பத்தின நம்ம பார்வைய அணுகுமுறைய மாத்துறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை இது ரொம்ப தெளிவா காட்டுது. அப்போ மிர்தாத் சொல்ற இந்த விடுதலைங்கிறது நம்ம சூழலை மாத்துறது இல்ல, சூழலை பத்தின நம்ம கண்ணூட்டத்தை ஆழமாக்குறது தான் உண்மையான சக்தின்னு புரியுது.
மிகச்சரியா புடிச்சிங்க.
இத மிர்தாத் முன்னாடி மலை வீட்ல சொன்னாரே, பரவுங்கள் பரவுங்கள்னு.
ஆமா.
அந்த வார்த்தையோட சேர்த்து பார்க்கலாம். அங்க அவர் சொன்ன பரவுதல்ங்கிறது உடம்பால ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறது மட்டும் குறிக்கல. அது நம்மளோட உணர்வு நிலையில, நம்ம புரிதல்ல, நம்ம பார்வையில விரிவடைகிறதையும் குறிக்குது.
ஓஹோ!
நம்மள சுத்தி இருக்கிற எல்லாத்துலயும் நம்மளையும் நமக்குள்ள எல்லாத்தையும் பார்க்கிற அந்த எல்லையில்லாத உணர்வு நிலைதான் உண்மையான சுதந்திரம், உண்மையான பரவுதல். நரோண்டாவுக்கு இந்த விளக்கம் ஒரு பெரிய புரிதலை கொடுத்திருக்கும்.
இந்த ஆழமான உரையாடலுக்கு அப்புறம் அத்தியாயம் ஒரு மாதிரி எதிர்பாராத ஒரு மர்மமான இதோட முடியுது. மிர்தாத்தும் நரோண்டாவும் பேசினதுக்கு அப்புறம் நரோண்டாவோட மனசுல ஒரு குறிப்பிட்ட எண்ணம் வருது. அது என்ன?
ஆமா, அந்த கடைசி வரி படிக்கிறவங்கள ஒரு மாதிரி யோசிக்க வைக்குது, கொஞ்சம் குழப்பத்தையும் கொடுக்குது. அது அடுத்த கட்டத்துக்கான ஒரு வாசலை திறக்கிற மாதிரியும் இருக்கு. அதே சமயம் ஒரு மர்ம முடிச்ச போடுற மாதிரியும் இருக்கு.
நரோண்டாவோட மனசுல வர்ற அந்த கடைசி எண்ணம் இதுதான். நாளைக்கு விடியற்காலையில மிர்தாத் மடாலயத்தை விட்டு போக போறாரு. இது ஏன் திடீர்னு வருது? மிர்தாத் இத நரோண்டா கிட்ட சொன்னாரா, இல்ல இது நரோண்டாவோட உள்நுணர்வா? நிறைய கேள்விகள் வருது.
அந்த விடியற்காலை காட்சி, லேசா வெளிச்சம் பரவுது. ஒருவேளை அந்த வெளிச்சத்துல மிர்தாத்தோட உருவமே மெல்ல கரையிற மாதிரி ஒரு கற்பனையே அது உருவாக்குது. ஏன் இந்த முடிவு இவ்வளவு திடீர்னு இவ்வளவு மர்மமா இருக்கு?
ம்.
மிர்தாத் அவரோட வேலையை முடிச்சிட்டு தான் நினைக்கிறாரா? இத்தனை நாள் கிளப்பின கேள்விகளுக்கான பதில துறவிகள் அவங்களா தேடிக்கிட்டுன்னு போறாரா?
இதுக்கான விடை அடுத்தடுத்த பகுதிகள்ல இருக்கலாம். ஆனா இந்த அத்தியாயத்தோட கடைசியில வர அந்த வரி அந்த மர்மத்தை இன்னும் கூட்டுது. ஒளி எழுந்திடும் முன் மிர்தாத் மறையத் தயாராகிறார், ஆனால் அவர் ஒளியே அவராகி விட்டார். இது எதை குறிக்குது?
சொல்லுங்க.
ஒருவேளை மிர்தாத்துங்கிற உருவம் மறைஞ்சாலும் அவர் கொண்டு வந்த ஞான ஒளி அந்த மடாலயத்துல நரோண்டாவோட மனசுல நிரந்தரமா தங்கிடுங்கிறதோட குறியீடா?
அப்படி இருக்கலாம். இது பல அர்த்தங்களை தரக்கூடிய ஒரு கவித்துவமான முடிவுனே சொல்லலாம். மிர்தாத்தோட உடல் இருப்பு இனிமே தேவையில்லையா? அவர் போட்ட விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சா?
இல்லனா?
இல்ல, இது நரோண்டாவுக்கும் மத்த தேடுறவங்களுக்கும் ஒரு சோதனையா? குரு பக்கத்துல இல்லாமலேயே அந்த ஒளிய தங்களுக்குள்ள கண்டுபிடிக்க முடியுமாங்கிற சோதனை. இந்த மர்மம் அடுத்த கட்ட தேடலுக்கும் சிந்தனைக்கும் நம்மள கண்டிப்பா தூண்டுது.
ஆஹா, இந்த ஆய்வுல நாம பார்த்த முக்கிய விஷயங்களை தொகுத்து பார்த்தா, மிர்தாத்தோட ஞான வார்த்தைகள் துறவிகள் கிட்ட முதல்ல ஒரு மனக்கொந்தளிப்பு, ஒரு அமைதியின்மைய உருவாக்குச்சு.
ஆமா.
அப்புறம் அந்த வார்த்தைகளுக்கு எதிர்வினையா ரெண்டு துருவங்கள் உருவாச்சு. அதிகாரத்துல இருந்த சமாதத்தோட பயம், எதிர்ப்பு, அதிகாரத்தை காப்பாத்திக்கிற முயற்சி. இன்னொரு பக்கம் அதே வார்த்தைகளை கேட்டு புது விழிப்பு கிடைச்ச நரண்டாவோட தனிப்பட்ட தேடல் பயணம்.
ம்.
கடைசியா அந்த பயணத்துல ஒரு முக்கிய கட்டத்துல மிர்தாத் சொன்ன உண்மையான அக சுதந்திரம் பத்தின ஆழமான கருத்து. இது எல்லாமே இந்த ஒரு பகுதியிலேயே அழகா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இது வெறும் ஒரு கதையோட அடுத்த கட்டம் மட்டும் இல்ல. மனித மனசோட வெவ்வேறு அடுக்குகளை, ஆன்மீக பயணத்துல வர சிக்கல்களை, அதிகாரத்துக்கும் உண்மைக்கும் நடக்கிற நிரந்தர போராட்டத்தை, தனி மனிதனோட விழிப்புணர்வுக்கான வாய்ப்பு, இப்படி பல விஷயங்களை இது தொட்டு போகுது. ஒரே தூண்டுதலுக்கு மனிதர்கள் எவ்வளவு வித்தியாசமா எதிர்வினை செய்யறாங்கன்னு இது காட்டுது. ஆனா சுதந்திரத்தை, மிர்தாத் சொன்ன அந்த அகவிடுதலைய மடாலயத்துக்கு வெளியில போய் உலகத்தை விட்டுட்டு தான் கண்டுபிடிக்க முடியுமா? இல்ல அது எப்பவும் எங்கேயும் எந்த சூழ்நிலையிலையும் செய்ய வேண்டிய ஒரு உள்பயணமா இருக்குமா? இதை நீங்களே சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட பயணிச்ச உங்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றி. மீண்டும் இன்னொரு ஆய்வில் சந்திப்போம்.